ஆங்கிலேயர்கள் அறிமுகம் செய்த சிகரெட்டுகளுக்கு போட்டியாக உள்ளூர் தயாரிப்பான பீடிகள் வந்தன. தற்போது பீடி சிகரெட்டை விட மதுப்பழக்கம் அதிகரித்துவிட்டது. இந்த போதைப் பொருட்கள் தரும் வருமானமும் அது எப்படி ஒவ்வொரு காலகட்டத்தில் அரசியல்வாதிகளுக்கு பயனுள்ளதாக மாறியது என்பதை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். புகையிலை பொருட்களில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை பீடி, சிகரெட். புகைப்பிடித்தல் என்பது உலகம் முழுவதும் பரவலாக இருந்தாலும் இந்தியாவில் அது ஒரு அமைப்பு ரீதியாக தொழிலாக வளர்ந்ததற்கு காரணம் ஆங்கிலேயர்கள். அவர்களது ஆட்சியின் போது சிகரெட் கம்பெனிகளை இந்தியாவில் தொடங்கினர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தாம் ஆண்டு டபிள்யூ டி எச் ஓ வில்ஸ் என்பவர் கொல்கத்தாவில் ஐடிசி என்ற நிறுவனத்தை தொடங்கினார். இப்போது இந்தியாவில் அதிகப்படியான நுகர்வோர் பொருட்களை உற்பத்தி செய்யும் இந்த ஐடிசி நிறுவனத்தின் தயாரிப்புகள் தான் ஆசிர்வாத் கோதுமை முதல் Sunfeast biscuit, Yippee noodles, Bingo chips, B natural drinks, Mangaldeep agarbatti உள்ளிட்ட பொருட்கள் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொருட்களை உற்பத்தி செய்கிறது. வில்ஸ் என்றவுடன் வில்ஸ் சிகரெட் நமக்கு ஞாபகத்திற்கு வரும். ஆம், பிரபலமான வில்ஸ் சிகரெட் பிராண்டை தயாரித்தது இந்த நிறுவனம்தான். இப்போது நேவிகட் என்ற பெயரில் விற்பனையில் உள்ளது. இந்தியாவில் புகையிலை உற்பத்தியின் தலைமையகம் என்றால் அது ஆந்திர மாநிலம் குண்டூர் தான். இங்குதான் புகையிலை விவசாயிகளுடன் ஐடிசி ஒப்பந்தம் மேற்கொண்டு சிகரெட் தயாரிப்பதற்கான இலைகளை வாங்கினார்கள். பஞ்சு வச்ச சிகரெட் என அறியப்பட்ட வில்ஸ் சிகரெட் திரைப்பட நடிகர்கள் மூலம் விளம்பரம் செய்யப்பட்டு பெரிய அளவில் லாபம் பார்க்கப்பட்டது. மேட் ஃபார் ஈச் அதர் என்ற விளம்பரம் விளம்பர உலகிலேயே அதிக தாக்கத்தை ஏற்படுத்தியது. சிகரெட் புகைப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்ததன் காரணமாகவும் அதன் மூலம் பிரிட்டிஷ்காரர்களுக்கு வருமானம் வந்ததால் இதனை நாமும் தயாரிக்கலாம் என சில இந்திய தொழிலதிபர்கள் விரும்பினர். சிகரெட் தயாரிக்க பயன்படும் மூலப்பொருளான பதப்படுத்தப்பட்ட புகையிலை மிச்சமாகும் போது அதனை ஒரு இலையில் சுருட்டி புகைக்கும் பழக்கம் ஏற்பட்டது. இதனையே பீடி அல்லது சுருட்டு என அழைக்கத் தொடங்கினர். பீடி என்ற சொல் வட இந்தியர்கள் பயன்படுத்திய பீடா என்ற சொல்லின் மறுவல் என சொல்லப்படுகிறது. எனவே பீடியை தொழிலாக உள்ளூர் மக்கள் செய்ய தொடங்கினர். காந்தியடிகள் இந்தியர்களின் பொருட்களையே வாங்க வேண்டும் என பிரச்சாரம் செய்தார். இதனை சாதகமாக பயன்படுத்திக் கொண்டவர்கள் உள்ளூர் பீடி தயாரிப்பாளர்கள். காந்தியடிகளின் பெயரிலேயே பீடிகள் தயாரிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதனை காந்தி வன்மையாக கண்டித்தார். என்ன சொன்னாலும் கேட்காமல் மக்கள் ஆங்கிலேயர்களின் சிகரெட்டை வாங்கி புகைத்து வந்தனர். இதனால் நம் தயாரிப்பான பீடியை மக்கள் புகைக்கட்டும் என கூறி சில முஸ்லிம் உள்ளூர் வியாபாரிகளும் பீடி தொழிலை ஊக்குவித்தனர். இதனால் தென் இந்தியாவில் பீடி அதிகளவில் உற்பத்தி செய்யப்பட்டது. இதன் காரணமாக தமிழ்நாட்டில் திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் இஸ்லாமியர்கள் பெருமளவில் இந்த பீடி தொழிலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. சையது பீடி, பத்து நம்பர் அகமது பீடி, காஜா பீடி, தாஜ்மஹால் பீடி இப்படி பல பீடி தயாரிக்கும் நிறுவனங்கள் உருவாகின. இது மட்டும் இல்லாமல் கணேஷ் பீடி, லட்சுமி பீடி உள்ளிட்ட நிறுவனங்களும் பீடி தயாரிப்பில் உச்சத்தில் இருந்தார்கள். பீடி தயாரிப்பில் மூன்று கோடி தொழிலாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். எனினும் பெரிய பீடி நிறுவனங்கள் மீதான கட்டுப்பாடுகளால் வீடுகளில் குடிசை தொழிலாக பீடி தயாரிப்பு மாறிவிட்டதாக கூறப்படுகிறது. தெண்டு இலைகள் தான் பீடியை சுற்றுவதற்கு பயன்படுகின்றன. இந்த இலைகள் வெளிமாநிலங்களில் இருந்தும் தமிழ்நாடு, கேரளாவிற்கு கொண்டு வரப்படுகின்றன. பீடி சிகரெட்டுகளுக்குள் பயன்படுத்தப்படும் நறுக்கப்பட்ட புகையிலை ஆந்திர மாநிலம் குண்டூரில் அதிகளவில் விற்பனை செய்யப்படுகின்றது. எனினும் இந்தியாவில் வருடத்திற்கு எழுபது லட்சம் பேர் சிகரெட் புகைப்பதால் உயிரிழப்பதாக ஆய்வுகள் சொல்கின்றன. இதனால் கடந்த இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு முதல் சிகரெட் விளம்பரங்கள், பொது இடங்களில் புகைப்பது ஆகியவற்றிற்கு தடை விதிக்கப்பட்டது. மேலும் சிகரெட்டுக்கு அறுபத்தி எட்டு சதவீதம் கலால் வரியும் இருபத்தெட்டு சதவீதம் ஜிஎஸ்டியும் விதிக்கப்படுவதால் வாடிக்கையாளர்கள் வேறு வகையிலான புகையிலை பொருட்களை தேடி செல்கின்றனர். இதனால் சந்தை மதிப்பு வீழ்ச்சியடைந்தது. ஒரு பக்கம் பீடி சிகரெட் விற்பனை சரிந்து வந்தாலும் மற்றொரு பக்கம் மது விற்பனையும் இளைஞர்களிடம் மது பழக்கமும் அதிகரித்து வருகின்றது. தற்போது தமிழ்நாட்டில் டாஸ்மாக் கடைகள் மூலம் மது விற்பனை பரவலாக்கப்பட்டுள்ளது. இந்த டாஸ்மாக் நிறுவனங்களுக்கு மது வழங்கும் ஆலைகள் பெரும்பாலும் அரசியல் கட்சி தலைவர்களுக்கு சொந்தமாக உள்ளது. எனவே ஒரு காலத்தில் நம்மை ஆண்ட ஆங்கிலேயர்கள் சிகரெட் மூலம் லாபம் சம்பாதித்தனர். அதற்கு பிறகு பீடி மூலம் லாபம் சம்பாதிக்கப்பட்டது. தற்போது மதுவின் மூலம் லாபம் சம்பாதிக்கப்படுகிறது. இது மாதிரி மேலும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க நம்ம கியூ செவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.